السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூறு விபரீதமும் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வழிமுறைகளும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யார் வெற்றியையும் உதவியையும் நாடுகிறார்களோ, கௌரவத்தையும் சங்கையையும் நாடுகிறார்களோ, அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளட்டும், எல்லா நிலையிலும் இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ளட்டும். وَمَنْ يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا. யார் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் வழிபட்டு நடக்கிறார்களோ அவர் மகத்தான வெற்றி அடைந்து விட்டார் என்று சூரத்துல் அஹ்ஸாபின் எழுபத்தி ஓராவது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகளில் ஒன்றுதான், இஸ்லாம் கூறக்கூடிய முக்கியமான அடிப்படை விடயங்களில் ஒன்றுதான் முஃமின்களுக்கு மத்தியிலே, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே சகோதரத்துவத்தையும் அன்பையும் பரஸ்பரத்தையும் ஏற்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்வதென்பது ஒரு கட்டாயமான விடயமாக இருக்கிறது. முஸ்லிம்களுக்கு மத்தியிலே, முஃமின்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் பாசத்தையும் பரஸ்பரத்தையும் ஏற்படுத்துவதற்காக ஈடுபடுவது ஒரு முஃமினுடைய கட்டாயமான விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே அதே முஸ்லிம்களுக்கு மத்தியில், அதே முஃமின்களுக்கு மத்தியிலே எதிர் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய, குரோதங்களை ஏற்படுத்தக்கூடிய, பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய, விரும்பத்தகாத விடயங்களை ஏற்படுத்தக்கூடிய எல்லா விடயங்களையும் இஸ்லாம் அடிப்படையிலே தடுத்திருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு முஸ்லிம்களுடைய சகோதரத்துவத்தையும் பரஸ்பரத்தையும் பாழாக்கக்கூடிய, நாசமாக்கக்கூடிய ஒரு இழிவான செயல்தான் ஒரு மனிதர்களுக்கு மத்தியிலே உள்ள செய்திகளை இன்னும் ஒரு மனிதர்களுக்கு மத்தியிலே, அதாவது ஒரு சமூகத்தின் செய்தியை இன்னொரு சமூகத்துக்கு மத்தியிலே, அல்லது ஒரு மனிதனுடைய செய்தியை இன்னொரு மனிதனுக்கு மத்தியிலே பரப்பக்கூடிய செய்தி என்பது மிகவும் கேவலமான, விரும்பத்தகாத, வெறுக்கத்தக்க ஒரு செயலாக இருக்கிறது. இவ்வாறு செய்திகளை பரப்புவது எதற்காகவென்றால் மனிதர்களுக்கு மத்தியிலே குழப்பத்தையும் பிளவையும் குரோதத்தையும் விரோதத்தையும் விதைப்பதற்காக இவ்வாறு செய்திகளை பரப்புகின்ற செய்தி என்பது இதுதான் கோள் சொல்வது என்று சொல்லப்படுகிறது. அரபியிலே நமீமா என்பது இது ஒட்டுமொத்தமாக தவிர்க்கப்பட வேண்டிய ஹராமான ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, சமூகத்துக்கு மத்தியிலே இவ்வாறான செய்திகளை கொண்டு பரப்புவதனூடாக சமூகத்துக்கு மத்தியிலே குரோதத்தையும் பிளவுகளையும் ஃபித்னாக்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்துவதற்காக செய்திகளை மக்கள் மன்றத்திலே பரப்புவது என்பது கோல் சொல்லக்கூடிய இந்த செயல் வெறுக்கத்தக்க ஒரு செயலாக இருக்குது. அன்பார்ந்தவர்களே, இந்த கோல் சொல்லக்கூடிய இந்த பண்பு நமீமா என்பது சகோதரத்துவ வாஞ்சையை இல்லாமல் ஆக்குகிறது, அவர்களுக்கு மத்தியிலே குரோதத்தை வரவழைக்கிறது, அவர்களுடைய ஒற்றுமையை தவிடுபொடியாக்குகிறது, சமூக ஒற்றுமையை கூறு கூறாக பிரித்து பிளவுபடுக்கிறது. இவ்வாறான பாரதூரமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த கோல் சொல்லக்கூடிய செயல் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த கோல் சொல்லக்கூடிய செயலின் மூலமாக ஒரு செய்தியை இன்னும் ஒருவருக்கு பரப்புவதனூடாக எத்தனையோ மறைமுகமான செய்திகள், திரை மறைவிலே இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் வெளிக்கொணர்ந்து மக்கள் மன்றத்திலே கொண்டு வந்து அவர்களுடைய கௌரவங்களையும் கண்ணியங்களையும் பாழாக்கி இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, செய்திகள் பரப்பப்படுவதனூடாக குரோதங்களை வரவழைத்து அவர்களுக்கு மத்தியிலே தொடர் விரோதத்தனத்தை ஆழமாக பதிக்கக்கூடிய ஒன்றாக இந்த குரோ கோல் சொல்லக்கூடிய செயல் அமை அமைந்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இந்த கோல் சொல்லக்கூடிய இந்த கெட்ட பண்பை, இழிவான பண்பை அல் குர்ஆனும் அசுன்னாவும் ஆரம்பத்திலே தடை செய்திருக்கின்றது, அதை ஹராமாக்கி இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, உலமாக்கள், அறிஞர்கள் இந்த கோல் சொல்லக்கூடிய பண்பை பற்றி கூறும்போது பெரும் பாவங்களில் ஒன்றாக அவர்கள் கருதுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கோல் சொல்லக்கூடிய இழிவான பண்பை பற்றி அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது வலா துதி குல்ல ஹல்லாஃபின் மஹீன், இழிந்தவனாக அதிகமாக சத்தியம் செய்யக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் நீர் கீழ்ப்படியாதீர். ஹம்மாசிம் மஷ்ஷாஇம் பினமீம், அவன் மனிதர்களின் தன்மானங்களில் குறை பேசி திரிபவன், கோல் சொல்லிக் கொண்டு நடப்பவன். மன்னாஇன் லில் கைரி முஅ்ததின் அசீம், நன்மையானவற்றை அதிகமாக தடுத்து கொண்டிருப்பவன், வரம்பு மீறியவன், பாவம் செய்பவன் என்றெல்லாம் இந்த இழிவான செயல்களை கொண்ட மனிதர்களை பற்றி அல் குர்ஆன் இவ்வாறு வர்ணிக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். இவ்வாறான பண்புகள் உடையவர்களை நபி அவர்கள் கண்டித்திருக்கின்றார்கள். எவ்வாறென்றால், லா யத்ஹுலுல் ஜன்னத ஃபத்தாத்துன், அதாவது செய்திகளை ஒற்று கேட்கக்கூடியவன் நரக சுவர்க்கத்திலே நுழைய மாட்டான். இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத நம்மாமுன், செய்திகளை பரப்பக்கூடியவன் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். இந்த ஃபத்தாத்துன் நம்மாமுன் என்ற இந்த வார்த்தைகளுக்கு அதாவது அறிஞர்கள் விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள், அந்நம்மாம் என்பவன் யார் என்றால், அவன் ஒரு மனிதன் சொல்லக்கூடிய செய்தியை அல்லது ஒரு கூட்டத்தினர் பேசக்கூடிய செய்தியை அவன் காது கொடுத்து கேட்டு இந்த செய்திகளை மக்கள் மன்றத்திலே பரப்பக்கூடியவன், இவனும் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டான். அல் கத்தாத் என்பவன் யார் என்றால், பிறர் பேசக்கூடிய செய்திகள் அல்லது ஒரு மனிதர் பேசக்கூடிய செய்தியை அவர் அறியாத விதத்திலே, அவர்களுக்கு தெரியாத விதத்திலே அவைகளை ஒட்டு கேட்டு இவைகளை மக்கள் மன்றத்திலே பரப்புவது, இவனும் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். செய்திகளை மக்கள் மன்றத்திலே பரப்பக்கூடியவன், பிறருடைய செய்திகளை அவர்களுக்கு அறியாத முறையிலே ஒட்டு கேட்டு மக்கள் மன்றத்திலே பரப்பக்கூடியவன் சுவர்க்கத்திலே நுழைய மாட்டான் என்று அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த கோல் சொல்லுதல் என்ற இழிவான பண்பு என்பது எத்தனையோ ஹராமான அதிகமான தடுக்கப்பட்ட விடயங்களை ஒன்று சேர்த்துள்ளதை நாம் பார்க்கலாம். இது பெரும் பாவங்களை அதிகமாக செய்வதற்கான ஒரு வழியாகவும் இது அமைந்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் கோல் சொல்லக்கூடிய இந்த பண்பை வெறுத்திருப்பதையும் தடுத்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இந்த கோல் சொல்லக்கூடிய மனிதன் சதிமோசக்காரன், மோசடிக்காரன், துரோ துரோகி என்றெல்லாம் இந்த செயலை பற்றி இழிவாக கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அந்த கோல் சொல்லக்கூடிய மனிதன், செய்திகளை மக்கள் மன்றத்திலே பரப்பக்கூடிய மனிதன், அவன் சொல்லக்கூடிய செய்தி உண்மையாக இருந்தால் அவன் சதிமோசக்காரனாக துரோகியாக இருக்கிறான். அதே நேரத்திலே அவன் சொல்லக்கூடிய செய்தி உண்மைக்கு புறம்பாக பொய்யாக இருக்கும் என்றால் மிகவும் படுபாதகமான ஒரு கெட்ட மனிதனாக அவன் கருதப்படுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதன் காரணமாகத்தான் இவ்வாறான இழி செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களை இஸ்லாம் ஆரம்பத்திலே அவைகளை தடுத்திருக்கின்றது, அவர்களை எச்சரிக்கை செய்திருக்கின்றது, அதை ஹராமாக்கி இருப்பதை நாம் காணலாம். அல்லாஹின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த கோல் சொல்லக்கூடிய இழி செயலை பற்றி கூறும்போது கூறுகிறார்கள், அலா உஹ்பிருக்கும் பிஷிராரிக்கும், உங்களிடத்திலே கெட்டவன் யார் என உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று கேட்டபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹின் தூதர் அவர்களே அறிவித்து தாருங்கள் என்று கேட்டபோது அவர்கள் கூறினார்கள், காலு கால ஃபஷிராருக்கும் அல் முஃப்ஸிதூன பைனல் அஹிப்பா, சகோதரர்களுக்கு மத்தியிலே அன்பாக பண்பாக பரஸ்பரத்துடன் இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே அவர்களுக்கு மத்தியில் குழப்பத்தையும் குரோதத்தையும் விரோதத்தையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள் தான் உங்களிலே மிகவும் கெட்டவன் என்று கூறினார்கள். தொடர்ந்தும் கூறினார்கள், அல் மஷ்ஷாஊன பின் நமீமா, அதாவது இந்த செய்திகளை எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே பரப்புவதற்காக நடந்து தெரியக்கூடிய இந்த மனிதன் தான் கெட்டவன் என்று கூறிவிட்டு கூறினார்கள், வெறுமையாக அப்பாவியாக இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியிலே அவர்களை நாசமாக்குவதற்காக, அவர்களை அழிப்பதற்காக, அவர்களை இல்லாதொழிப்பதற்காக இது போன்ற செய்திகளை எல்லாம் மக்கள் மன்றத்திலே பறக்க பரப்பக்கூடியவன் தான் அதி கெட்டவன், அதி பாதக செயலை செய்யக்கூடியவன் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே சகோதரர்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்துவது, இழி செயல்களை மக்கள் மன்றத்திலே பரப்புவது, அப்பாவியான மக்களை நாசமாக்குவதற்காக இவ்வாறான செய்திகளை பரப்பக்கூடியவர்கள் தான் மிகவும் கெட்டவர்கள் என அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த பண்பு என்பது பல வகையான விடயங்களை எமக்கு சாட்சியம் கூறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த கோல் சொல்லக்கூடிய செய்தியினூடாக பெரும் குழப்பங்களும் பெரும் கெடுதிகளும், அது மாத்திரமல்ல ஆழமான ஃபித்னாக்களை வேரூன்ற செய்யக்கூடிய ஒன்றாக இந்த கோல் சொல்லக்கூடிய செய்தி இருக்கிறது. எனவே அது அனாமோதய செய்தியாக இருந்தாலும் சரி, உண்மையான செய்தியாக இருந்தாலும் சரி, தேவையற்ற விடயங்களை மக்கள் மன்றத்திலே சொல்வதனூடாக குழப்பங்களும் குரோதங்களும் பகைமைகளும் ஏற்படும் என்றால் இவைகளை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு எச்சரிக்கையுடன் கண்டிப்புடன் தடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த கேவலமான இழிவான செய்திகளில் ஒன்றுடன் இன்னும் ஒன்று இருக்கிறது, அதுதான் புறம் பேசுதல். அந்த கோள் சொல்வதை போன்ற தடுக்கப்படக்கூடிய வெறுக்கப்படக்கூடிய இழி செயல்களில் உள்ளதுதான் புறம் பேசக்கூடிய ஒன்றும் அமைந்திருக்கிறது. புறம் பேசுதல் என்பது பெரும் பாவங்களில் ஒன்றாக அமைந்திருப்பதாக அறிஞர்கள் நமக்கு கோடிட்டு காட்டுவதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, இந்த கோள் சொல்லுவது என்பதும் ஒரு புறம் பேசுதலாகத்தான் கருதப்படும். ஆனால் புறம் பேசுதல் அனைத்தும் அது கோள் சொல்வதாக கருதப்பட மாட்டாது. அன்பார்ந்தவர்களே, அறிஞர்கள் நமக்கு விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள், கோள் சொல்வது என்னவென்றால், ஒரு மனிதன் எங்கே ஒரு இடத்திலே சொல்லப்பட்ட செய்தியை பிறர் மன்றத்திலே அவைகளை வெளிப்படுத்துவது, திரைமறைவாக இருக்கக்கூடிய செய்திகளை வெளிக்கொணர்வது. இந்த செய்தியை அந்த சொன்ன மனிதன் மக்கள் மன்றத்திலே பரப்பப்படுவதை பரப்பப்படுவதை விரும்பாமல் இருப்பான். இவ்வாறான செய்திகளை மக்கள் மன்றத்திலே பரப்புவது இது கோள் சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கோள் சொல்லக்கூடியவர்களுக்கு கடுமையான தண்டனை இருப்பதாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் சமயம் மன்னரை, அதாவது கபருக்கு அண்மையிலே நடந்து செல்கின்ற போது நபி அவர்கள் அந்த கபரை பார்த்து கூறினார்கள், இந்த மண்ணறையிலே இரண்டு மனிதர்கள் கடுமையாக வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வேதனை செய்யப்படுவதற்கான காரணம் என்னவென்று நபி அவர்கள் கூறும்போது கூறினார்கள், நாம் சர்வ சாதாரணமாக கொல்லக்கூடிய விடயங்களாகத்தான் இருக்கிறது, ஆனால் மிகவும் கடுமையான வேதனைக்குள்ளான விடயம் என்பதை நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு அறிமுகம் செய்தார்கள். அதில் ஒருவர் தான் சிறுநீர் கழிக்கின்ற போது அதனை முழுமையாக முறையாக சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாதவர். இரண்டாவது மனிதர் தான் மக்கள் மத்தியிலே கோல் சொல்லி திரியக்கூடிய மனிதன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் சிறுநீர் கழிப்பதிலே ஒழுங்குமுறை பேணாத மனிதனும் மக்கள் மன்றத்திலே கோல் சொல்லி திரிபவனும் மண்ணறையிலே வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு எச்சரிக்கை செய்து அறிமுகம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே இந்த கோல் சொல்லக்கூடிய செயல் என்பது ஒரு வெறுக்கத்தக்க விரும்பத்தகாத செயல் என்பதை நாம் அறிந்து விட்டோம். அறிஞர்கள் இவ்வாறான இழி செயல்களை தடுப்பதற்காக, தவிர்ந்து கொள்வதற்காக கூறக்கூடிய வழிமுறைகளை நாம் உற்று நோக்குவோமானால், இவ்வாறாக கோல் சொல்லக்கூடிய மனிதனை திசை திருப்ப வேண்டும், அந்த செயலை அவனிடத்திலே தடுக்க வேண்டும். இதற்காக அவர்கள் கூறக்கூடிய ஆறு விடயங்களை இமாம் அவர்கள் நமக்கு நினைவூட்டினார்கள். அன்பார்ந்தவர்களே, யாராவது ஒருவர் உங்களிடத்திலே வந்து இவ்வாறு கோல் சொல்லக்கூடிய செய்திகளை கொண்டு வருவார்கள் இருந்தால், முதலாவதாக சொல்லக்கூடிய மனிதனை நாம் உண்மைப்படுத்தக்கூடாது. சில வேளை அவன் என்னிடத்திலே என்னை பற்றி இன்னார் குறை சொன்னார் என்று சொல்லுகின்ற போது சந்தோஷமாக, மகிழ்ச்சியுடன், அன்பாக அவனை அரவணைக்கக்கூடிய காட்சியைத்தான் நாம் பார்க்கின்றோம். ஆனால் அறிஞர்கள் கூறுகிறார்கள், இவ்வாறு கோல் சொல்லக்கூடிய மனிதன் முதலாவது உன்னிடத்திலே வந்தால் அவனை நீ உண்மைப்படுத்தக்கூடாது. இரண்டாவது அவனுக்கு சொல்ல வேண்டும், இவ்வாறான கோல் சொல்லக்கூடிய செய்தியிலே நீ ஈடுபடக்கூடாது என்று அவனை எச்சரிக்க வேண்டும், தடுக்க வேண்டும். மூன்றாவதாக அவ்வாறு சொல்லப்பட்ட செய்தி நமக்கு வந்துவிட்டால் அதிலே நிதானம் காக்க வேண்டும், அமைதி காக்க வேண்டும்.
இவன் இன்னாரை பற்றி சொல்லிவிட்டான் என்ற செய்தி வந்துவிட்டால் உடனடியாக நாம் அதனை நம்பி அதற்கு எதிராக களத்திலே இறங்கிவிடக் கூடாது, அமைதி காக்க வேண்டும். நான்காவதாக, அவ்வாறாக ஒரு மனிதனை பற்றி சொல்லப்பட்ட செய்தி நம்மிடத்திலே வந்துவிட்டால் நமக்கு தெரியாத அந்த மனிதனை பற்றி நாம் தரக்குறைவாக எண்ணிவிடக் கூடாது. ஐந்தாவதாக, அந்த சொல்லப்பட்ட செய்தி எம்மிடத்திலே வந்துவிட்டால் அந்த செய்தியை நாம் ஆய்வு செய்யக்கூடாது, துருவி துருவி ஆராயும் விடயங்களில் நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. ஆறாவதாக, இந்த செய்தியை அவன் நமக்கு எவ்வாறு எத்தி வைத்தானோ அதே போன்று இந்த செய்தியை மக்கள் மன்றத்திலே நாம் பரப்பிவிடக் கூடாது. இந்த ஆறு செய்திகளையும் அல்லாஹுடைய உதவியை நாடி, அல்லாஹ்விடத்திலே நன்மையை நாடி, இறை திருப்தியை நாடி நாம் செய்ய வேண்டும். முதலாவதாக, கோல் சொல்லக்கூடிய மனிதனை உண்மைப்படுத்தக்கூடாது. இரண்டாவதாக, கோல் சொல்லக்கூடிய மனிதனை தடுக்க வேண்டும். இவ்வாறு நீ சொல்லித் தெரிய வேண்டாம் என்று அவனுக்கு நாம் எச்சரிக்கை செய்ய வேண்டும். மூன்றாவதாக, நமக்கு நமது காது கட்டிய செய்தியை உறுதிப்படுத்தி விடாமல் அங்கே நிதானம் காக்க வேண்டும். நான்காவதாக, சொல்லப்பட்ட மனிதனுடைய அந்த குறைகளை கேட்டு நாம் அவனை பற்றி தப்பெண்ணம் கொண்டு விடக்கூடாது. ஐந்தாவதாக, சொல்லப்பட்ட செய்தி நமது காது கட்டுதி எட்டிய செய்திகளை நாம் ஆய்வு செய்வது, துருவி துருவி ஆராய்வது, தேவையற்ற விடயங்களில் ஈடுபடுவது, இவைகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஆறாவதாக, இந்த நமக்கு எட்டிய செய்திகளை நாம் அவனை போன்று மக்கள் மன்றத்திலே நாமும் பரப்பாமல் இருப்பது என்பது இந்த கோல் சொல்லக்கூடிய விடயங்களை தடுப்பதற்கான வழிமுறைகளாக அறிஞர்கள் உலமாக்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே புத்தியுள்ள மனிதன், சிந்தனை செய்யக்கூடிய மனிதன், தெளிவான பார்வையுடைய போது கூறுகிறார்கள். அதாவது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு மனிதன் வந்து கூறுகிறான், இன்ன ஃபுலானன் யஷ்துமுக, இன்ன இந்த மனிதன் உன்னை ஏசுகிறான் என்று கூறிய போது அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், அது அவனுடைய பண்பாக இருக்கிறது, அவன் விரும்பியதை அவன் நிரப்பிக் கொள்ளட்டும் என்று கூறி வாய்மூடி கொண்டார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹமத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்து கூறுகிறார், ஃபுலானுன் யத்குருக பிசூ, ஒரு மனிதன் உன்னை பற்றி கெட்ட விடயங்களை கூறுகிறான் என்று சொன்ன போது அவர்கள் சொன்னார்கள், இதா சதக்த ஃபஅன்த நம்மா, அவன் சொன்ன செய்தியை நீ உண்மைப்படுத்தினால் நீ கோல் சொல்லக்கூடியவன், நீ அந்த செய்தியை பொய்ப்பித்தால் நீ ஃபாசிக், கெட்டவன் என்று தடுத்தார்கள். இவன் என்னிடத்திலிருந்து நீ துறந்து விடு, என்னிடத்திலிருந்து நீ அதாவது என்னை விட்டு தூரமாகிவிடு என்று இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அந்த மனிதனை எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். அதே போன்று வஹப் இப்னு முனப்பிஹ் ரஹமஹுல்லாஹ் அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்து கூறுகிறார், ஒருவன் உங்களை ஏசுகிறான் என்று கேட்ட போதும் அவர்கள் அந்த மனிதனுக்கு பதிலளித்தார்கள், அமா வஜத ஷைத்தானு ரசூலன் கைரக், இந்த செய்தியை ஒரு தூது செய்தியாக கொண்டு வருவதற்கு ஷைத்தான் உன்னை தவிர வேறொருவரையும் தூதுவனாக காணவில்லையா என்று அவனை எச்சரிக்கை செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்னும் சில அறிஞர்கள் கூறுகிறார்கள், எங்கே சொல்லப்பட்ட செய்தியை எதற்காக நீ என்னிடத்திலே எனது காதுக்கு எட்ட வைத்து ஏன் அந்த தேவையற்ற செய்தியை எனது உள்ளத்திலே நீ பதித்து விடுகிறாய் என்று தடுத்திருக்கிறார்கள், எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். இவைகள் எல்லாம் எவைகளை நமக்கு கோடிட்டு காட்டுகின்றது என்றால், கோல் சொல்ல வருகின்றவர்கள், புறம் பேசுகின்றவர்கள், இவ்விரண்டும் இழி செயல்கள், கேவலமான செயல்கள். எனவே அதை சொல்லக்கூடியவர்களை நாம் தடுக்க வேண்டும், அதனை வெறுக்க வேண்டும், அவனை அதனை விட்டு அவர்களையும் பாதுகாக்கக்கூடிய வழியில் ஈடுபட வேண்டும் என்பதைத்தான் இந்த அறிஞர்களுடைய, இமாம்களுடைய, சஹாபாக்களுடைய செய்தி நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. எனவே எமது காது கட்டுகின்ற போதும் அந்த செய்தியை நாம் சொல்லக்கூடிய மனிதனுக்கு புரிகிற விதத்திலே புரிய வைத்து அந்த செயலை தடுத்து இதற்கு பின்னால் இது போன்ற செயல் ஈடுபடக்கூடாது என்று அவனை தடுப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே எல்லா விதமான இழி செயல்களிலிருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நல்ல சிறப்பான நல்ல பண்புகளை வரவழைத்துக் கொள்ளுங்கள். ஈடேற்றம் பெறுவீர்கள், சந்தோஷமாக வாழ்வீர்கள். யா அல்லாஹ், நாம் செய்யக்கூடிய குற்றம் குறைகளை மன்னித்து எமது பாவங்களை மன்னித்தருள்வாயாக. பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய். நாங்கள் கேட்ட அறிந்த விடயங்களிலே எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, அபிவிருத்தி செய்வாயாக, எங்களுக்கு நல்லருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் நாம் அடிக்கடி நாம் பிரார்த்தனை புரிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான இழி செயல்களை ஈடுபடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது நாவாக இருக்கிறது. யார் ஒரு மனிதன் தனது நாவை பாதுகாத்துக் கொள்கிறானோ அவன் ஈடேற்றம் அடைந்து விடுவான், பாதுகாப்பு பெற்று விடுவான். அதே நேரத்திலே அதே நாவை எவன் நன்மையான விடயங்களை பா பாவிக்கிறானோ பயன்படுத்துகிறானோ அவன் வெற்றி அடைந்து விடுவான். அவனுடைய அந்தஸ்துக்களை உயர்த்தி கொள்வதற்கு அவனுடைய நாவை நல்ல விடயங்களை பயன்படுத்துவது ஒரு காரணமாக இருக்கும். அல் குர்ஆன் கூறுகிறது, நமது நாவுகளால் நாவுகளினால் வெளிப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கண்காணிப்பதற்கு அங்கே வானவர்கள் நம்மை அண்மித்தவர்களாக இருக்கிறார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் யார் விசுவாசம் கொள்கிறார்களோ, ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், பேசினால் நல்லதையே பேசட்டும், இல்லாவிட்டால் வாய் மூடி மௌனியாக இருக்கட்டும் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, கோல் சொல்லுவதென்பது ஒரு இழிவான தடுக்கப்பட்ட விரும்பத்தகாத வெறுக்கப்பட்ட ஒரு செயலாக இருக்கிறது. அதே போன்றுதான் புறம் பேசுதல் என்பதும் பெரும் பாவங்களில் ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த இழிவான செயல்களை, கேவலமான செயலை ஒட்டுமொத்தமாக விட்டுவிட்டு சமூகத்துக்கு பயன் தரக்கூடிய நல்ல செய்திகளை கேட்போம், நல்ல செய்திகளை மக்கள் மன்றத்திலே பரவச் செய்வோம். இதனூடாக சமூகத்துக்கு மத்தியிலும் சகோதரர்களுக்கு மத்தியில் உறவையும் அன்பையும் பரஸ்பரத்தையும் பிணைப்பையும் ஏற்படுத்துவதற்கு நாம் துணையாக இருப்போம். மாற்றமாக குரோதத்தையும் எதிர் விளைவுகளையும் எதிர் விளைவுகளையும் அதாவது குரோத சிந்தனைகளையும் வரவழைக்கக்கூடிய கேவலமான எல்லா செயல்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக நம்மை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் நல்ல விடயங்களை கேட்டு மக்கள் மன்றத்திலே அவைகளை பரப்பி நன்மை ஈட்டக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் வல்லவன் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்ம.